ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊர்லலாம் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கா? இங்கே நல்லா சோலாப்பூரில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு நண்பர்களே. வாங்க, நம்ம சோலாப்பூரில் எப்படிலாம் ஆடு வாங்கியிருக்கோம், எப்படி அதை நம்ம கலெக்ட் பண்ணி லோடிங் பண்ண போகிறோன்ற வீடியோலாம் நம்ம உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நான் உங்கள் சுல்தான், சென்னை. நான் இப்போ வந்து மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர் மாவட்டத்தில் வைராகன்ற ஊரில் இருக்கேன். நமக்கு வந்து ஒரு 360 ஆடுகள் வந்து கெடா குட்டிகள், கருப்பு கெடா குட்டிகள் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஒரு 160 கெடா குட்டிகள் வந்து எடுத்திருக்கோம். எல்லாமே கருப்பு நிற கெடா குட்டிகள் தான். அதில் எந்த ஒரு வெள்ளை நிற மிக்சிங்கும் இருக்கக்கூடாதுன்ட்டாங்க, வெள்ளை நிறமும் கலந்துருக்கக்கூடாதுன்ட்டாங்க. முழுக்க முழுக்க எங்களுக்கு வந்து கருப்பு கிடா மட்டும்தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு தேடி எடுக்கிறதுக்கு ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு பேட்ச் வந்து 200 குட்டி வந்து இன்னொருத்தருக்கு எடுக்க வேண்டிய வேலைகள் இருக்குது. எடுத்திருந்தோம். அது குட்டிகள் கொஞ்சம் சரியாக இல்லாதனால அதை அப்படியே ரீசேல் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த அண்ணனுடைய ஆர்டரையும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டுமே வந்து திருச்சிக்கு தான் போக போகுது. முதல்ல ஒரு பேட்ச் திருச்சிக்கு போகுது, இன்னொரு பேட்சும் திருச்சிக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. அதுவும் வந்து ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 14 to 20 kilo அந்த சைஸில் தான் நம்ம குட்டிகள் வந்து தேர்ந்தெடுத்துருக்கோம். எல்லாமே கருப்பு நிற குட்டிகள் தான். எந்த ஒரு வெள்ளை நிறமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர ஆடுகளெல்லாம் பிரித்து விட்டு வெறும் கருப்பு மட்டும் செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு ஏரியாவிலையும் நம்ம ஒரு 30 ஆடு 40 ஆடுன்னு செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த ஆடுகளெல்லாம் மொத்தமாக நம்ம கொண்டு வந்து இன்றைக்கி வந்து லோடு பண்ணுறதுக்காக எல்லா ஆடுகளையும் கொண்டு வர சொல்லியிருக்கோம். எல்லா ஆடுகளையும் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு வெயிட்டு போட்டு இல்லை இன்றைக்கி வண்டியில் ஏற்றி லோட் பண்ண வேண்டியது தான். உயிரடைக்கு வந்து 420 ரூபா ஆயிடுச்சு நண்பர்களே. யாருக்காவது சுத்தமான கருப்பு கடாய் வேணும், கோயிலுக்கு, கோயில் திருவிழாக்கெல்லாம் கருப்பு கடாய் வேணும்னு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் அல்லது பெரிய வியாபாரிகள் யாராவது இருந்தால் கருப்பு கிடாய்கள் மற்றும் சினையாடுகள், 2 பல்லு 4 பல்லு தரத்தில் உள்ள பெட்டையாடுகள், பல்லு படாத புருவை குட்டிகள்லாம் யாருக்காவது தேவைப்பட்டால் என்னுடைய நண்பர் எனது எண்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம உங்களுக்காக கூட இருந்து ஆடு வாங்கி தரோம். நம்மளுக்கு ஆட்டுக்கு வந்து ஒரு 200 ரூபா கமிஷனு. ஏன்னா இங்கே நம்ம தங்குற ரூம் செலவு, போயிட்டு வர வண்டி வாடகை எல்லாமே நம்ம அதில் தான் பார்த்துக்கணும். அதனால் நண்பர்களே, யாருக்காவது கருப்பு ஆடுகள் தேவைப்பட்டால், கோயில் திருவிழாக்கெல்லாம் ஆடுகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது மொத்த வியாபாரிகள் யாராவது இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். 30 ஆடு ஒரு 50 ஆடு அந்த மாதிரி எடுக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள்.
बकरी है ना।
ஏன்னா எல்லாருமே ஆசைப்பட்டு வீடியோ பார்த்துட்டு ஒரு 2 குட்டி வேணும், 5 குட்டி வேணும்னு கேட்குறீங்க. நம்ம அந்த மாதிரி டெலிவரி பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி வசதியும் கிடையாது பண்ணுறதுக்கு.
அதனால் லோக்கலில் யாராவது மொத்தமாக வாங்கினாங்கன்னா நான் அவங்களுடைய எண்களை தரேன். நீங்கள் அவங்கக்கிட்ட தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான ஆடுகளை வந்து வாங்கிங்க. இங்கே சோலாப்பூர் விலை வந்து உயிர் எடைக்கு 420 கிடா குட்டிகள், சினையாடுகள் வந்து 350 மற்றும் கறிக்கடைக்கு தேவையான 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு ஆடுகள்லாம் வந்து 300 ரூபா, 320 ரூபா ரேஞ்சுக்கு தரமான முறையில் ஆடுகள் கிடைக்கும். யாருக்காவது கருப்பு கிடாய்கள், கருப்பு பெட்டை ஆடுகள், ஒஸ்மானாபாதி ஆடுகள் தேவைப்பட்டால் எனது எண்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம உங்களுக்காக கூட இருந்து ஆடு வாங்கி தரோம். ஆடுகள் எல்லாமே இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஆடாக தான் நம்ம எடை போட்டு எடுத்திருக்கோம். எந்த விதமான ஒரு ஏமாற்று வேலையும் இருக்காது. எல்லாமே கரெக்டாக நம்ம கூட இருந்து பார்த்துருக்கோம். நல்ல முறையில் பண்ணி தராங்க நண்பர்களே. யாருக்காவது ஆடுகள்லாம் தேவைப்பட்டதுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி 2 ஆடு 3 ஆடுக்கு வந்து யாரும் வந்து தயவு செஞ்சு நண்பர்கள் கோச்சிக்காமல் ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா யாருக்கு எல்லாம் ஆசைப்பட்டு கேட்குறீங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம பண்ண முடியல. அதுக்காக தான் சொல்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் திரையில் தெரியக்கூடிய எனது எண்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம உங்களுக்காக கூட இருந்து எல்லா விதமான உதவிகளும் செஞ்சு தரோம். எனக்கு ஆட்டுக்கு 200 ரூபா கமிஷன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் எனது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதிக அதிகமாக எனக்கு வந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க நண்பர்களே. நம்மளுடைய லோடிங் வேலை, எடை போட்ட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஆடுகளை வந்து 2 வண்டியில் வந்து நம்ம லோடு பண்ணியிருக்கோம்.
मागणं गाडी यायला लागली काढला.
ஒரு வண்டியில் 80 ஆடு, ஒரு வண்டியில் வந்து 70 ஆடுகள் லோடு பண்ணிட்டோம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி.